kamarajar ஐயா தன்னோட சென்னை வீட்டுக்கு மாடியில் ஒரு நூலகம் வச்சிருந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? நூலகம்னா பெரிய அளவில் இல்லைங்க, ஆனால் ஒரு தனி மனுஷன் படிக்கிறதுக்கு இத்தனை புத்தகங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஏராளமான புத்தகங்களை வச்சுருந்தார். ஆங்கில புத்தகங்கள் இருந்தது, ஹிந்தி புத்தகங்கள் இருந்தது, தமிழ் புத்தகங்கள் இருந்தது. kamarajar ஐயாவுக்கு இந்த மூணு மொழியும் அத்துபடி. தினமும் இரவு தூங்க போகிற நேரங்களில் சில மணி நேரங்கள் புத்தகங்களை வாசிப்பாங்க. kamarajar தன்னோட அனுபவ அறிவுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த புத்தகங்கள்னு சொல்லியிருக்கிறார். புத்தகம் காமராஜரோட உண்மையான நண்பனாக இருந்ததுங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டார். அரசியல் அறிவு, பொருளாதார அறிவு, வெளியுலக அறிவு, வெளிநாடுகளை பற்றின அறிவு, இது எல்லாத்தையுமே புத்தகங்கள் வாயிலாகவே அவர் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டார். kamarajar ஐயா அந்த புத்தகத்தை அதிகமாக நேசித்தார். அதனால தான் புத்தகத்துக்குன்னு தன்னோட வீட்டில் ஒரு தனி இடத்தையே ஒதுக்கி வச்சுருந்தாங்க kamarajar ஐயா. kamarajar ஐயா புத்தகங்கள் நம்மோட பேசணும்னு சொல்லுவாங்க, நம்மோட பழகும்னு சொல்லுவாங்க. ஒரு முறை வைரவன் கேட்டதுக்கு, வைரவா, புத்தகங்கள்னா நம்ம நண்பன்னே, நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய அதுலேருந்து நம்ம கற்றுக்கலான்னே, நாம் பார்க்க முடியாத இடங்கள், போக முடியாத இடங்களை புத்தகத்தின் மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலான்னே, புத்தகம் மாதிரியான ஒரு சிறந்த நண்பன் இந்த உலகத்தில் இல்லைன்னே, அனுபவ அறிவு நமக்கு தேவைன்னா நாம் நாடி போக வேண்டியது புத்தகத்தை மட்டும்தான்னே அப்படின்னு சொன்னாங்க kamarajar ஐயா. kamarajar ஐயா புத்தகங்களை காதலிச்சாங்க. kamarajar ஐயா ஒரு சிறந்த தலைவர்.